எதிர்ப்புகள் இல்லை என்றால் வாழ்க்கையில் ஏற்றம் என்ற ஒன்று ஒரு பொழுதும் இருக்காது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று தமிழ் வருடப் பிறப்பின் முதலாவது நாளில் இந்த கந்தன் உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் இன்று உன் அப்பன் நிச்சயமாக உனக்கான நல்ல முடிவை கொடுக்க வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு விடியலிலும் நான் உன்னை தேடி வருவது போல இந்த விடியல் உனக்கு அமைந்து விடாது. ஏனென்றால் இந்த விடியலானது உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய விடியல். நீ ஆசைப்பட்டது அத்தனையும் உன் கை வந்து சேரக்கூடிய விடியல். நினைத்த நேரத்தில் நினைத்த விஷயத்தை எல்லாம் அடைகின்ற விடியல். நாம் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை யோசித்து இனி உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொன்றையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உனக்கு சொல்கின்ற விடியல். குழப்பமில்லாமல் இந்த விடியலில் நமக்கான நம்பிக்கையை நாம் உறுதி செய்யும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை பெருமகிழ்ச்சி என்றால் என்னவென்று உணர்த்தி கொடுக்கும். எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறதோ அதை மட்டுமே பெறுவதற்கு நீ உறுதியாக இருக்க வேண்டும். யார் சொன்னார்கள், யார் எதை பற்றி பேசினார்கள் என்றெல்லாம் சொல்லி தேவையில்லாது உன் சிந்தனைகளை நீ தொலைத்து விடாதே. என் குழந்தையே, இன்று இந்த அதிர்ஷ்ட நாளில் உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் தெளிவாகவும் உன் மனது நிச்சயமாக நல்ல யோசனைகளோடும் நல்லதொரு மாற்றங்களோடும் நின்று கொண்டிருக்கிறது என்றால் தெய்வம் நிச்சயமாக விரைவாகவே உன் வாழ்க்கையை மாற்றி கொடுத்து விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் உன் முன்னால் நிற்கின்ற நேரங்களில் உனக்கு என்ன வேண்டும் எது வேண்டாம் என்பதனை புரிந்து கொண்டு இந்த விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் மிகுதியான தெளிவில் கொண்டு உனக்கு நான் சரியான நேரத்தில் சரியானபடி கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கந்தன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எந்த பயமும் தேவையில்லை. என்ன நடந்தாலும் சட்டென்று ஓடிச் சென்று இந்த கந்தன் அருகில் நிற்பான்.
எந்த ஒரு விஷயமும் இதுவரையிலும் வேதனையின் உச்சத்தை தொட்டது கிடையாது. வரும் போகும் என்பது போலத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் உன் வாழ்க்கையில் நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு கொடுக்கக்கூடிய பேரதிர்ஷ்ட நாட்களாக இருக்கப் போகிறது. அத்தனை விஷயங்களையும் கடந்து இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்று யோசிக்காமல், என்ன கொடுத்தது அதுதான் உன் வெற்றியின் உச்சம். அதை பிடித்து கொண்டு முன்னேறிக் கொண்டே இரு. உன்னுடைய முன்னேற்றத்தில் நிச்சயமாக மகிழ்ச்சி அடையக்கூடியது உன் கந்தன் நானாகத்தான் இருப்பேன் என்பதும் உன் நினைவில் இருக்கட்டும். இன்று இந்த விடியல் உன் மனதிற்குள் நெருடலை ஏற்படுத்துகிறதா? ஓம் சரவணபவ என்று சொல்லிவிட்டு நீ எந்த ஒரு செயலையும் செய்து கொண்டே இரு. என் குல உன் அப்பன் எனக்காக நிச்சயமாக இன்று நீ மனதிற்குள் நல்ல விஷயங்களை பற்றி சிந்தித்து, நல்ல விஷயங்களை பற்றி யோசித்து, ஏதாவது ஒரு விஷயத்தை இன்று நாம் சாதிக்க வேண்டும் என்று நீ மனதார நினைத்து விட்டாலே அது போதும். உனக்குள் இருந்து ஒட்டுமொத்த நம்பிக்கையையும் ஒரு சேர இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கானதாக கொடுத்துவிடப் போகிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்னவெல்லாம் நமக்கு வேண்டும் என்று நினைத்தாலும், எந்த விஷயங்கள் எல்லாம் நம் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அத்தனையையும் நீ நிச்சயமாக இன்று பெற்றுவிட முடியும் என்பதனை நம்பு. நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் உனக்கு பலன் உண்டு என்று கந்தன் சாதாரணமாகவெல்லாம் உன்னிடம் சொல்லிவிடவில்லை. கந்தன் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தையிலும் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். என் குழந்தையே, இந்த நேரம் நான் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொன்றையும் நீ எப்படியெல்லாம் பெற்றுக்கொள்கிறாய் என்பதனை பொறுத்து இந்த வாழ்க்கையின் உனக்கான உச்சம் நிச்சயமாக உண்டு. இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கை நிச்சயமாக உண்டு. எதிர்வரக்கூடிய நேரங்களில் உன்னோடு நான் எப்பொழுதும் சரியாக பயணித்துக் கொள்வேன் என்பதிலும் உனக்குள் எந்த ஒரு தயக்கமும் வேண்டாம். என் பிள்ளையே, ஆசைப்பட்ட விஷயங்களுக்காக நீ எடுத்த முயற்சிகள் உண்மை என்றால் நிச்சயமாக அங்கே உன்னுடைய வெற்றியும் உறுதி செய்யப்படுகிறது என்பதனை மறக்காதே.
கந்தன் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்காமல் நான் போய்விடுவேனா? உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை தராமல் சென்று விடுவேனா? என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மனதில் நல்லபடியாக புரிந்து கொண்டு உன் வெற்றிக்கு நீ வித்திட வேண்டும். என் குழந்தையே, பொதுவாகவே விதை போட்டு வளர்கின்ற மரங்கள் சற்று தாமதமாகலாம். ஆனால் அது வளர்ந்து முடிக்கும் பொழுது அதன் பலன்கள் அதிகமாக இருக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. இப்பேற்பட்ட நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திட்டாலும் முருகா முருகா என்று நீ என்னை அழைக்கின்ற நொடிகளில் எல்லாம் நீ எதிர்பார்த்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை என்ற ஒன்றை கொடித்துவிட்டு இந்த வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நாம் வெளிக்கொண்டு வர வேண்டும். நம்பிக்கை கொண்ட மனிதனுக்கு வாழ்க்கையில் தோல்விகள் எப்பொழுதும் நிரந்தரமானது கிடையாது. நான் எந்த விஷயத்தை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு உறுதியாக தருகின்றேனோ, நான் எந்த விஷயத்தை எல்லாம் எப்பொழுதும் உன்னுடையது என்று நம்புகிறேனோ, அதுவெல்லாம் விரைவாகவே இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனையையும் எதிர்பார்க்கின்ற ஒரு வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நடக்கும் என்று நீ நம்புவது போல இனி எந்நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சகட்ட மகிழ்ச்சி உன்னை வந்து சேரும். நீ தொடங்கப் போகின்ற இந்த விடியலில் முதலாவதாக உன் மன நிறைய நல் விஷயங்கள் இருந்து கொண்டிருக்க வேண்டும். இரண்டாவதாக நீ எந்த விஷயத்தில் முடிவெடுப்பதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து மீண்டும் சிந்தித்து அந்த வெற்றியை நோக்கி நீ உறுதி செய்ய வேண்டும். மூன்றாவதாக இந்த வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகள் உன்னை போட்டு புரட்டி எடுத்தது எல்லாம் உனக்கு நினைவில் இருக்கிறதல்லவா? அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியினை வைக்க முடியுமா என்று சற்று சிந்தித்து பார். இனிமேலும் இவையெல்லாம் இப்படியே இருக்காமல் நீ எதிர்பாராத திருப்பங்களை எல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் உறுதி கொண்டு நீ நல்லபடியாக வாழத் தொடங்கினாலே போதும். கந்தன் சொன்னது போல வெற்றி என்பதை அப்பன் ஒற்றை நொடியில் உனக்கு கொடுத்திடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து கொடுப்பது போல இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு கொடுத்தது கிடையாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உன் வெற்றிக்கு எப்பொழுதும் பாதுகாவலனாக இருந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் நடக்காது என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தலாமா? நடக்காது என்று நீ சொல்லிவிட்டாயானால் இந்த வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளும் உனக்கு கிடைக்காமல் போய்விடும். அதே நேரம் நடக்கும் என்று நம்பிக்கையோடு சொல்லிப்பார். இந்த நாள் உனக்கான நாள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.